கொடுக்கும். கடக லக்னத்தில் ஜனனித்த ஜாதகருக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். கடகத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக மனைக்கு ஆதிபத்தியம் பெற்ற, விருச்சகத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவானும் மீனத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவானும் தான் உயர்வை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். விருச்சகத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயோ அல்லது மீனத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற குருவோ திசை நடத்த போதுன்னா அந்த திசை உயர்வை கொடுக்கக்கூடிய மகாதசை, இல்ல புத்தி நடக்க போதுன்னா அந்த புத்தி உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தி காலகட்டமாக அமையும். எந்த மகாதசை நடந்தாலும் சரி, அதுல இந்த செவ்வாய் குரு காலகட்டங்கள் உயர்வை கொடுக்கும். அதற்கு உங்க ஜாதகத்துல கடகத்தில் பிறந்த ஜாதகருக்கு குறைந்தபட்ச வலுனாவது செவ்வாயோ குருவோ இருக்கும். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் உயர்வை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக கடக லக்னத்திற்கு அமைந்து விடுகிறது. புது முயற்சி புது யுகம்லாம் பண்ண போறீங்க, பெரிய விஷயங்கள்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா இந்த காலங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்த தசை நடந்தாலும் அதுல இந்த ரெண்டு புத்தி வந்துதான் தீரும். ரெண்டு புத்தியில கொஞ்சபட்ச வலுவா இருந்துச்சுன்னா நீங்கள் செயல்பாட்டை செய்யலாம், புது முயற்சி.